والله, والله, والله لو لم الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزل سكينة علينا وسميت الأقدام إلا வருத்திழாம் தொடங்கியிருக்க நான்கு வகுத்து தந்த சாயியங்களால் நான் உண்டாக்கி தரப்பட்ட ஒரு புத்தாண்டு தொடங்கினால் உமாவுடைய நான் கடந்த காலங்களில் அங்கிருந்து ஏற்பட்டுவிட்டு எங்களுக்கு தெரியாமல் எல்லா விதமான பாவங்களையும் வரக்கூடிய காலங்களை அந்த வந்து எல்லா வகையிலும் செழுமையாக உயர்வார்கள் கண்ணியமாக அன்பு சமிக்கிறார்கள் எல்லா விதமாக பதக்கார்களையும் மேன்மையை பெற்று தான் அந்த ஆகப்படுவார்கள் சங்கிக்குரியவர்களை நாம் பேசிக்கிறோம் மனிதனுடைய எடுத்து நடக்க வேண்டிய குணங்கள் தவிர்த்து நடக்க வேண்டிய குணங்கள் என்று பெண்மணி வசுமந்தாசு குணங்களை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார் அதிலே மனிதர்கள் தவிழ்ந்து நடக்க வேண்டிய நீங்கி நடக்க வேண்டிய குணங்களை கொண்டுதான் தர்க்கங்களை விட்டு நீங்கி இருக்கிறது அதாவது இன்றைய காலகட்டத்தில் தர்க்கம் இப்பது எப்படி ஆயிடுச்சுன்னா தன்னுடைய நிலையை நிரூபிப்பதற்காக தான் பேசுகிறாங்க தவிர உண்மையை தெரிந்து கொண்டவை என்கிற நோக்கத்தில் தெரியணுங்கிறதுக்காக வேண்டி தர்க்கம் வரலாம் எனக்கு தெரியல நான் இப்படி வழங்கியதுனால் என்னென்ன விஷயம் இது உண்மைதானா என்று சொன்னால் உண்மையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக தற்கம் செய்தால் மாற்றம் அனுமதி ஆனால் தன்னுடைய நிலையை தன்னுடைய கட்சியை தன்னுடைய சார்பை தான் நினைந்த அந்த காரியங்களை அதை உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி தர்க்கங்கள் செய்வதென்றது இருக்கிறதே கண்டிக்கிறார் என்று தான் சொல்ல இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இதாயத்தை கொடுத்ததற்கு பின்னால் ஒரு மனிதன் வழிகிட்டு போகிறான் என்று சொன்னால் அதற்குண்டான காரணம் ஹிதாயத்தை ஹிதாயத்தை கொடுத்ததற்கு பின்னால் ஒரு மனித சமூகம் அல்லது ஒரு மனிதன் வடிகிட்டு போகிறான் அவன் தர்க்கத்தில் ஈடுபட்டால் வடிகிட்டு போயிடுவான்னு சொல்ல மாதந்தா அந்த ஹிதாயத்தை கொடுத்ததற்கு பின்னால் எந்த ஒரு சமூகம் படிக்கவில்லை இல்ல அவற்று ஜதர் தர்க்கம் இருந்தார் தர்க்கம் ஆரம்பிச்சிட்டான்னு அதுக்கு பிறகு அவருடைய வடிகர ஆலம்பித்தோட இதாயை திருக்கி விடுகிறது என்று சொல்றார்கள் கண்மணி சோழ்தான் நீசன் செய்தான் கேட்டது தர்கத்தா தான் அல்லாவுத்தாலா ஆதவனேஷ் ராவுக்க நீ செய்ய சொன்னான் ஆனாலும் செய்தான் பாதவணி நான் அல்லாஹுடத்தில் தர்க்கம் செய்தான் கலத்தத்தை நீன்னாரேன் ஓ கலக்கத்தை என்னை நெருப்பினால் படைத்தாய் அவரை நீ மன்னினால் படைத்திருக்கிறாய் நெருப்பு ஏற்பதல்லவாய் அல்லாவி தர்க்கமா யாராவது அறிவு ரீதியா பார்த்தாலும் மண் என்பதுதான் உயர்ந்தது ஆனாலும் கூட தற்கம் செய்யலாம் படிகட்டுவதற்குண்டான காரணத்தை பெருமக்கள் சொல்வார் வனிமைக்கு வரை மண் என்பது அமைதி அது கண்ணியம் அது உறுதியானதும் பூமிங்கிறது காரணத்தை வச்சால் சொன்னா சாதாரண கரை நல்லவர் வலிமையானதா மிருதுவானதா என்றால் அது ஒரு சிகிச்சைக்கு குத்தினாலும் உள்ள போகும் ஆனால் வலிமை மிக்க ஏறி நின்றாலும் அது உள்ள போகாது ஒரு உறுதியானதும் மிருதுவானதுமாக நெருப்புங்கிறது பெரும்பாலும் ஆக்ரோஷத்திற்கும் பெரும்பாலான ஆக்கிரோஷத்திற்கும் திடுக்கத்திற்கும் அதே போல நரகத்துல வந்து அங்கே நெருப்பு கிடையாது நரகத்துல சொல்ல சொர்க்கத்தில் நெருப்பு கிடையாது நரகத்துல மண்ணும் கிடையாது அல்லாஹால் அப்படி ஆக்கி வைத்திருக்கிறான் சோழத்தை பொறுத்தவரையில் நெருப்பு அங்கே கிடையாது ஆனால் மணலுக்கு நெருப்பு என்பது தேவையில்லை மணலில் நெருப்பு என்ன தேவை ஆனால் நெருப்புக்கு மனம் தேவை நெருப்பு இருக்கிற மனல் என்பது பொதுவா சுத்தம் மணல் என்பது செய்யக்கூடிய விமாத செய்யக்கூடிய இடம்னு இடம் பொது தண்ணி இல்லைன்னா கூட மணல் சுத்தம் செய்யும் அப்படிப்பட்டதுதான் அதனால தர்க்கத்திலே கூட அது நியாயமானது இல்லை ஆனாலும் கூட அவன் கெட்டதற்கான காரணம் தர்க்கம் என்பதுதான் பாரு அச்சிக்கு எகராம் கட்டிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கணவன் மனைவி வீடு கூடக்கூடாது மாதிரி பானுகள் செய்யக்கூடாது அந்த தொடரில் தான் சொல்கிறான் ஜிதான் தர்க்கம் பண்ணாதீங்க நான் தான் தர்க்கம் என்பதற்கே அச்சினுடைய காரியங்களையே விடும் அச்சினுடைய நல்ல நிலைகளை இல்லாமல் ஆக்கி வருபதனால தான் தர்க்கம் தர்க்க கூடாது என்று அதாவது ஒரு ஆண் ரெண்டு கபரை கடந்து போனாலும் அந்த ரெண்டு பேரும் துணியால் ஒரே தர்க்கம் பண்ணி சண்டை போட்டு இருந்ததுனால த கபரை எழுதி வைக்க சொன்னாலும்

அது எ தவறுல பார்த்தான அந்த ஒரு எடுத்து எழுதி நான் எதிர்த்த அடது மிக்க இதை பார்த்து யாரும் ஏமாந்துறாதீங்க அவர் தகப்பனாரோ பொருட்களில் அதனால காதை ஊதி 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 அடிப்பார் அதை அவரை எழுதி தவிர நீங்க ஏதோ ஒரு பெரிய அந்தஸ்துல உயர்ந்தா நினைச்சிருக்கீங்க அது அப்பா தீயாதான் செட்டை பொருள் தருக்க நீங்க மௌத்தானு சொல்லி அதை பார்த்து சொல்லப்பாரு அப்பா அவங்க சொல்வார்கள் ஒரு நல்ல முஸ்லீமனுடைய அழகான தன்மை என்னன்னு சொன்னாங்க இஸ்லாமின் வருகை தற்குகு தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுவாங்க அதான் ஒரு நல்ல முஸ்லீமனுடைய அழகு நமக்கு தேவையா அந்த காரியம் என்பதை தான் அதில் ஈடுபடுவார் என்று சொன்னார் தேவையில்லாத கேள்விகளும் சரி தேவையில்லாத தர்க்கங்களும் சரி மனிதனை வடிகட்டில் ஆழ்த்தி நாம் அபீஸ்வரம் வந்து எல்லாரையும் பாட்ருந்தாங்க ஒரு ஆள் ரொம்ப கவனிச்சுட்டு அப்படியே தோன்றியாடி இருந்தார் எல்லாரும் சந்தேகம் கேட்பாங்க பதில் சொல்லுவாங்க நீ ஒரு காலம் ஒரு சந்தேகம் கேட்டு தெரியும் ஏதாவது சந்தேகம் தான் கேட்டுக்கிறேன் தெரியுமா அபோஸ்வன் அவங்க சொன்னான் சரி சரி பாத்து அடுத்த நாள் பாடம் நடத்துறாங்கன்னா பாடம் நடத்தும் போது சாய் ஒரு நோன்பானு தெரியுமா அப்படின்னு அந்த பாடத்தை நடத்திட்டு இருந்தாங்க நடத்திட்டு இருந்தாலும் சூரியன் மறைந்தார் அவன் கேடுனால அவங்க கேட்டாங்க சூரியன் மறையாட்டை என்ன செய்யறது கேட்டாங்க சூரியனே ஒரு மறைய இல்லை என்ன செய்யறது நல்லா இருந்த இடத்துக்குமே கேள்வி என்ன நம்ம அப்படி இருக்காதுன்னா தேவையில்லாத கேள்விகள் தேவையில்லாத தர்க்கங்கள் என்பதற்காக அது மனிதனை வடிகேட்டில் நடத்தக்கூடிய அதாவது தாய்க்கு பேருந்தான் உண்டவனையுமா ஒதுங்கணும் ஆனால் நாங்கள் உள்ள பெரிய தர்க்கம் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பெரிய வாதம் பண்றோம்னு சொல்லிட்டு லா உங்கள் கல் ஆபதா உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உண்டான நிலை நீங்கள் உண்மையிலே ரசூலா இருந்தால் நீங்க உண்மையிலே ரசூலா இருந்தால் நான் பேசி உங்களுடைய பதில் சொல்வதெல்லாம் பொருத்தவில்லை நீங்க ரசூலா இருக்கு நீங்க ரசூலை பொய்கிறார்கள் உங்கள்கிட்ட பேசவே நான் விரும்பவில்லை என்ன தியாகம் சொல்லி வாழ்க்கையில ஒரு தன்னுடைய நேரத்தை தன்னுடைய நற்காரியங்களை வீணாக்குகிறான் என்பதோடு நான் மாதிரி இதாயத்தை அவனை விட்டு நீக்குவதற்கும் அதனாலே தேவையில்லாத தர்க்கங்கள் தேவையில்லாத பேச்சுக்களை விட்டும் தவிர்த்து நடக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான குணத்தை அறுவை நாயகம் சருதாஸ் அவர் சொல்லித்தருந்தார் நம்முடைய வாழ்க்கையிலே பயனுள்ள காரியங்களை பேச்சுக்களை செயல்களை செய்வதற்கும் அதனுடைய பயன்களை முழுமையாக நாம் பெறுவதற்கும் அந்த அசைவை தருவார் ஆனால் தேவையில்லாத பேச்சுக்கு தேவையில்லாத தர்க்கங்கள் நம்மை வடிகட்டில் ஆழ்த்தக்கூடிய அந்த நிலைகளை விட்டெல்லாம் அந்த அதான் சமூகத்தையும் ہم رب کریم کا بار بار ذکر لوانا ہے آمین آمین رب نال <سؤال> بھی بار بار لوانا ہے الحمدللہ <سؤال> سبحان اللہ <سؤال>